உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
ஆக கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் இல்லையா? சந்தோஷமா இருக்கிறீங்க இல்லையா? மன மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? இன்னும் தேவன் உங்களை மேன்மைப்படுத்துவார். அவர் தம்முடைய தேடுகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எண்ணற்ற நன்மைகளையும் ஆசீர்வாதத்தையும் அவர் வைத்திருக்கிறார். இந்த கடைசி காலத்தில் நீங்கள் யாவரும் கிறிஸ்துடைய அன்பை சரியாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஏன் இன்னும் நமக்கு நீதி செய்யவில்லை, நன்மை செய்யவில்லை என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்களா? இன்றைக்கு தெய்வ வார்த்தை சொல்லுகிறது, அவர் நமக்கு சகலத்தையும் நன்மைக்குரியதாக செய்து கொடுப்பார். ஏசாயா 46:12 சொல்லுகிறது, முரட்டாட்டமான இருதயம் உள்ளவர்களுக்கு நீதி தூரமாக இருக்கும். எனக்கு செவி கொடுக்கிறவர்கள், நல்லா கவனிச்சு பாருங்க, எனக்கு செவி கொடுக்கிறவர்கள் முரட்டாட்டமான இருதயம் உள்ளவர்கள். நிறைய பேர் கிறிஸ்துவர்களா இருப்பாங்க, நல்லா பைபிள் படிப்பாங்க, நல்லா ஜெபிப்பாங்க. ஆனா இருதயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமாக இருக்கும். யார்கிட்டையும் மன்னிப்பு கேட்க மாட்டாங்க, யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, ஒரு அடமட்டராக இருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கெல்லாம் தேவன் நீதி செய்ய மாட்டார். அவருக்கேற்ற இருதயம், அவருக்கேற்ற குணங்கள், அவருக்கேற்ற நடத்தை இருக்கிறவர்களுக்கு தான் அவர் என்ன பண்ணாராம், செவி கொடுக்கிறாராம். நல்லா கவனிச்சு பாருங்க. பார்வோன் ரொம்ப இருமாப்பாக இருந்தான், அவனுக்கு தேவன் செவி கொடுக்கல. ஆனால் மோசே கர்த்தருக்குள் கீழ்ப்படிந்திருந்தனால் மோசேக்கு கர்த்தர் செவி கொடுத்தார். மோசையோடு கூட இருந்த ஜனங்கள் கர்த்தருக்குள் கடினமாக இருந்தார்கள். ஆனால் மோசையோ கர்த்தருக்குள் மெதுவாக இருந்தான். அதனால்தான் தேவன் மோசேக்கு எல்லா விதத்திலும் செவி கொடுத்தார். இன்றைக்கு பைபிள் படிக்கிறது பெருசில்ல, ஆலயத்துக்கு போகிறது பெருசில்ல, பரிசுத்தாவினால் நிரப்பப்படுவது பெருசில்ல. இந்த முரட்டாட்டமான குணங்கள், பிடிவாதமான குணங்கள், கீழ்ப்படியாதவுடைய குணங்கள் எல்லாமே முற்றிலுமாக உங்களை விட்டு வெளியே வரும் பொழுதுதான் தெய்வாதி தேவன் என்ன பண்ணாருங்க, உங்க இருதயத்துக்கேற்ற வார்த்தைகளுக்கு அவர் செவி கொடுப்பார். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு செவி கொடுக்க வேண்டுமா? கர்த்தர் உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்க வேண்டுமா? உங்க விண்ணப்பத்துக்கு அவர் பதில் கொடுக்க வேண்டுமா? அப்படிப்பட்ட பதிலும் விண்ணப்பத்தையும் அவர் உங்களுக்கு தர வேண்டும் என்று சொன்னா, முதலாவது நீங்க என்ன பண்ணுங்க, அவருக்கேற்ற அவருடைய குணத்துக்கேற்றபடி குணமாக மாறி பாருங்களேன். உங்க வீட்டுல ஏன் சண்டை வருது? கணவன் மனைவி பிள்ளைகளுக்கு ஏன் சண்டை வருது? இருமார்ப்பாக இருக்கனால அதை விட்டு கொடுக்க மாட்டோம். ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு போயிட்டா அந்த இடத்துல என்னங்க சமாதானம் இருக்கும், ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருக்கும். சரிங்களா? இன்றைக்கு என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற நண்பு தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவை அறிந்த பிறகு நம்முடைய இருதயம் முரட்டாட்டமாக இருக்கக்கூடாது, கீழ்ப்படியாததாக இருக்கக்கூடாது. எல்லாவற்றிலும் தேவன் என்ன பண்ணுங்க, நமக்கு லெதுவான ஆசீர்வாதத்தை கொடுத்து நன்மையை கொடுக்க வேண்டும். அவரை நம்புங்கள், அவரை விரும்புங்கள், அவரை தேடுங்கள், அவருக்கேற்றவர்களாக வாழ்ந்து பாருங்களேன். உங்க வாழ்க்கை மிகுந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, செழிப்புள்ளதாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்க கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.